அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட மையத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஜாதகத்தில் திருமணத்திற்கு தடையாகிட்டே இருக்குது, வேலை வாய்ப்புக்கு தடையாகிட்டு இருக்குது, ஒரு சுபகாரியங்கள் வேறு ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணும் அப்படின்னாலும் தடையாகிட்டு இருக்குது அப்படின்னு ஜாதகர்கிட்ட போகும்போது ஜோசியர் சொல்கிறாரு. அதற்கு நம்பிக்கையோடு முறையான பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக 95% மேலே கண்டிப்பாக கைகூடும். அதாவது என்ன உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் வலுவிழந்திருக்கு, அப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அதற்கு தகுந்த கோயிலை தேர்ந்தெடுத்து முறையான பரிகாரம் செய்யும் பொழுது நிச்சயமாக நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, நம்ம பாலஜோதிடம் ஆசிரியர் ஐயா அதிர்ஷ்டம் சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு 4-5 கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் பலம் இழந்து இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 10 பரிகாரத்துக்கு மேலே சொல்லுவார். அத்தனை பரிகாரங்களும் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக, அதாவது 100% நல்லா இருக்கும் அப்படின்னு அவருடைய அனுபவத்திலே சொல்லியிருக்கிறார். அப்படி என்ன கிரகம் வலுவிழந்திருக்கு, எந்த கோயிலுக்கு போகணும், என்ன மாதிரியான ஹோமம் செய்யணும் அப்படியெல்லாம் தெரிஞ்சு போகிறது நல்லாயிருக்கும், எதிர்காலம் நல்லாயிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, பிதுர்தோஷம், அதாவது தாய் தந்தையர்களுக்கு செய்யக்கூடிய தோஷம், நம் முன்னோர்களுடைய தோஷம் ஏதாவது ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு ஜோசியர் சொன்னார்னா, ராமேஸ்வரம், அதாவது நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடம்தான் அதுக்கு சிறப்பான இடம். கொடுமுடி, பவானி, ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் ரொம்ப சிறப்பான ஸ்தலம். அந்த ராமேஸ்வரத்தில் போய் என்ன கிரகம் பலமிருந்து இருக்கோ அதுக்கு தகுந்த பரிகாரம் செஞ்சு வந்தோம் அப்படின்னா முன்னோர்களுடைய சாபம் நிச்சயமாக நீங்கும். அந்த முன்னோர்களுடைய சாபத்தினால வேலை வாய்ப்பு பாதிக்கும், திருமண தடை ஏற்படும், இந்த மாதிரிலாம் நடக்கும். அந்த குடும்பத்தில் நல்ல காரியங்களே நடக்க விடாது. சரி, வீடு கட்டணும், நிலம் வாங்கியாச்சு, கஷ்டப்பட்டு நிலம் வாங்கியாச்சு, வீடு கட்டவே முடியலையே, காசு கையில் இருக்குது ஆனால் வீடு கட்ட முடியலையே, ஏதாவது சிக்கல் ஏற்படுது, தடை ஏற்படுது. அதற்கு பரிகார ஸ்தலம் வாஸ்து கோயில். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு பக்கத்தில் இருக்கிற செவலூர் அப்படிங்கிற ஊர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி, அதுக்கு அருகில் இருக்கிற செவலூர், அங்கே இருக்கிற பூமிநாத சுவாமி, அங்கே வந்து செங்கலை வச்சு அர்ச்சனை பண்ணி கொடுக்குறாங்க. அந்த முதல் செங்கல் கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு செஞ்சு அப்படின்னா, நான் அனுபவத்தில் கூட என்னுடைய நண்பர்களை கூட்டிகிட்டு போயிருக்கேன், நல்லா நடந்திருக்கு வாஸ்து கோயில். நம்ம திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற மணச்சநல்லூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஈஸ்வரன் கோயில் கூட பரிகாரம் பண்ணுறாங்க. தேவிப்பட்டினத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்தில் அனைத்து அந்த கடலில் நவகிரக கோயில்கள், கடலில் இருக்கிற நவகிரகங்கள் அனைத்து விதமான தோஷங்களையும் போகக்கூடிய திறன் பெற்றதாக சொல்கிறாங்க. கண் பிரச்சனையாக இருக்கா, கண்ணாத்தாள் கோயில் அப்படின்னு இருக்குது. கண்ணாத்தாள். படிப்பு சம்பந்தமாக இல்லையா, ஹைகிரீவரை கும்பிடுங்க. கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற திருவந்திபுரம் ஹைகிரீவரை கும்பிடுங்க. கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கூத்தனூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற சரஸ்வதி தேவிக்கு தனி சன்னதி இருக்குதாங்க. அந்த சரஸ்வதி தேவியை அர்ச்சனை பண்ணி வணங்கிட்டு வாங்க. அப்படி செஞ்சீங்கன்னா படிப்பு நல்லாயிருக்கும். பிரம்மன் தான் நம்மளுடைய தலையெழுத்தை எழுதினார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தலையெழுத்தையை மாற்றக்கூடிய சக்தி எங்கே இருக்குது அப்படின்னா, திருச்சி மாவட்டத்தில் திருப்பட்டூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற பிரம்மபுரீஸ்வரர். அந்த பிரம்மபுரீஸ்வரரை வணங்கினா நம்மளுடைய தலையெழுத்தே மாறும் அப்படிங்கிற ஐதீகம் உண்டு. திருமணத்தடைக்கு மெயின் காரணம் வந்து நாகதோஷம். அந்த நாகதோஷத்திற்கு என்ன பரிகாரம், எங்கே செய்யலாம்? முதல் நாகதோஷத்துக்கு காளஹஸ்தி சிறப்பான ஸ்தலம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அங்கே தங்கியிருந்து, அதற்கு முன் இரவே சென்று தங்கியிருந்து அதிகாலையில் போய் நீங்கள் அந்த ருத்ராபிஷேகம் செஞ்சு ஈசனை வணங்கி வந்தீங்கன்னா திருமணத்தடை அகலும். திருநாகேஸ்வரம், நம்ம கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்க திருநாகேஸ்வரம், கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கிற திருப்பாம்புரம், ராகு கேதுக்களுக்கு ரெண்டுக்குமே அங்கே பரிகாரம் செய்கிறாங்க. ஆக அந்த நாகதோஷத்திற்கு 3 இடங்களும் சிறப்பாக நடக்கும். காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம். சரி, செவ்வாதோஷத்தினால தடை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சோம்னா திருச்செந்தூர், பழனி, வைத்தீஸ்வரன் கோயில், இந்த மூணுமே சிறப்பாக நடக்கும். திருச்செந்தூர், பழனி, வைத்தீஸ்வரன் கோயில்.
திருச்செந்தூரில் ஒரு முறையாவது போய் இரவு தங்கியிருந்து காலையில் பகவானை தரிசித்து மனமுருக வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா திருமணம் நிச்சயமாக கைகூடும். சுக்கிரனால் தோஷம் இருக்கா? சுக்கிர தோஷம் ஸ்ரீரங்கம் தாயாரை போய் வணங்குங்க. கஞ்சனூரில் இருக்கிற அக்னீஸ்வரர் சுக்கிர பகவானை வணங்கலாம். புதனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? புத பகவானால் மதுரை மீனாட்சி அம்மனை போய் தரிசிங்க, புதன் தோஷம் நீங்கும். குருவினால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா உங்கள் ஜாதகத்தில்? ஆலங்குடி, கும்பகோணத்தில் பக்கத்தில் இருக்கிற ஆலங்குடி சென்று அந்த ஈஸ்வரனை வணங்குங்க, நல்லாயிருக்கும். சனி பகவான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சனினால் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி தசை, சனி புத்தி இவங்க நடக்கிறவங்க திருநள்ளார் செல்லலாம், சனீஸ்வர பகவானை வணங்கலாம். நம்ம ஊரில் இருக்கிற ஆஞ்சநேயர், காலபைரவரை ராகு காலத்தில் தீபம் போட்டு வணங்குறது மிகவும் சிறப்பு. சூரியனால் தோஷம் இருக்கிறவங்க ஆடுதுறை செல்லலாம். ஆக இந்த மாதிரி பரிகாரங்கள் முறையாக செய்து, நம்பிக்கையோடு செய்து வாழ்வில் எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நல்ல வழி காட்டுவார். நன்றி, வணக்கம்.